சுங்கச்சாவடி கட்டணம் உயர்வு, ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கொடுத்த வார்னிங். தமிழகத்தில் இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர் ஒன்று முதல் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக கூறி ஆம்னி பேருந்து நிலைய உரிமையாளர்கள் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். கட்டண உயர்வை திரும்ப பெற மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளனர். நாட்டில் உள்ள சுங்கச்சாவடி கட்டணமானது ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை தேசிய நெடுஞ்சாலைத்துறையால் மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதமும் செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் மொத்தம் உள்ள அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகளில் இரண்டு தவணையாக கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினத்தை பொறுத்தவரை விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை, மதுரை, ஓமலூர், சமயபுரம் உட்பட இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் உயர்த்தப்பட்டது. குறிப்பாக ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வால் வாகன ஓட்டிகள் ரூபாய் ஐந்து முதல் ரூபாய் நூத்தி ஐம்பது வரை அதிகமாக கட்டணம் செலுத்த வேண்டிய நிலையும் உருவாகியுள்ளது. சுங்க கட்டண உயர்வுக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கட்டண உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் என அச்சமும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் சுங்க கட்டண உயர்வுக்கு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு செப்டம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதனால் ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டு முன்னிருந்த கட்டணத்தை விட கூடுதலாக ஐந்து ரூபாய் முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் வரை அதிகம் செலுத்த வேண்டியுள்ளது. இதேபோல கடந்த ஜூன் மாதம் முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் ஏற்கனவே உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் விலைவாசி உயர்வு ஏற்பட்டு பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். ஆகையால் மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு காலாவதியான டோல்கேட்டுகளை அப்புறப்படுத்தும்படியும் தற்பொழுது உயர்த்தப்பட்டுள்ள டோல்கேட் கட்டணத்தை திரும்ப பெறுமாறு மத்திய அரசை கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தனியார் ஆம்னி பேருந்துகளில் டிக்கெட் கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி பயணம் செய்யும் தூரத்திற்கு ஏற்ப கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது பொதுமக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.